தொடர்ந்து தான் கல்லீரலில் பல்வேறு மாற்றங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதில் முக்கிய கட்டமாக ஆரம்ப நிலையாக ஃபேட்டி லிவர் ஆரம்பிக்கும். ஸோ ஃபேட்டி லிவர் ராஜ உறுப்பான கல்லீரல் பலப்படுறது மட்டும் இல்லாமல் கண்களினுடைய பார்வை திறனும் அதிகமாவதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கல்லீரலுக்கு ஒரு சிறப்பான மருந்தாக பயன்படக்கூடியது தான் பார்க்க போகிறோம். அதாவது கல்லீரலை பொறுத்தவரையிலும் எல்லா விதமான உறுப்புகளையும் விட ராஜ உறுப்பாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், நம்மளோட எமோஷன்ஸ்லேருந்து எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கல்லீரலில் போய் ஒரு பெரிய மெட்டபாலிக்கல் சேஞ்சஸ் நடக்கும். நம்ம சாதாரணமாக பிடிச்ச எல்லாத்தையும் சாப்பிட்றோம். ஆயில் ஃபுட்டாக இருக்கட்டும், ஸ்வீட்டாக இருக்கட்டும், நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், எதை வேணாலும் நமக்கு எதெல்லாம் கண்ணால் பார்க்குறோமோ உடனே நாவால் ருசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் பெரிய சேஞ்சஸ் நிறைய நடக்கும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள், அது போல் நேரமாகி எடுக்கக்கூடிய, அதாவது டைம் தவறி எடுக்கக்கூடிய உணவுகள், இரவு பொழுதில் அதுவும் ஒன்பது மணிக்கு மேலாக எடுக்கக்கூடிய உணவுகள், இதெல்லாமே இதிலேருந்து நிறைய நச்சுப் பொருட்கள் வந்து என்ன ஆகும்னா கல்லீரலில் சேர்ந்துட்டே இருக்கும். ஸோ இதை தொடர்ந்து தான் கல்லீரலில் பல்வேறு மாற்றங்கள்லாம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதில் முக்கிய கட்டமாக ஆரம்ப நிலையாக ஃபேட்டி லிவர் ஆரம்பிக்கும். ஸோ ஃபேட்டி லிவர் வருது, ஹெப்படோமெகாலி வருது, அது போல் வந்து சிரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல் கருகல் நோய். இது வந்து உணவால் மட்டும்தான் வருமா அப்படின்னா, உணவால் வரக்கூடியது மட்டும் இல்லாமல் ஆல்கஹால் எடுக்கக்கூடியவர்களுக்கு கல்லீரல் தான் ஒரு முதல்ல பாதிக்கக்கூடிய உறுப்பாக இருக்கக்கூடியது. ஸோ இதற்கு எல்லாத்துலேயுமே இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருளாக இருப்பது கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி அப்படிங்கிறது நம்ம முடிக்கு மட்டும் பயன்படக்கூடியது அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் இல்லை, கல்லீரலை வந்து பாதுகாக்கக்கூடிய, கல்லீரலினுடைய நச்சுப் பொருட்களை நீக்கக்கூடிய ஒரு முக்கியமான மருந்து கரிசலாங்கண்ணி. கரிசாலை, கரப்பான் அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய மூலிகை. இந்த கரிசலாங்கண்ணியில் இரண்டு வகை உள்ளது. அதில் வெள்ளை நிறம் ஒன்று, மஞ்சள் நிறம் ஒன்று. நம்ம வந்து கல்லீரலுக்கு முக்கிய மருந்தாக பயன்படக்கூடியது, அதுவும் அதிக மருத்துவ குணம் நிறைந்த ரெண்டு கரிசாலையுமே அதிக மருத்துவ குணமுடையதுதான். அதிலும் குறிப்பாக இந்த ம மஞ்சள் கரிசாலை அப்படின்னு சொல்லக்கூடியது கல்லீரல்லையும் அது போல் நுரையீரல்லையும் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கி அவற்றை வந்து புத்துணர்ச்சி பெறு ரெஜுவினேஷனுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி. நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு தேநீர் குடிப்பது அப்படின்றது ஒரு வழக்கமாக இருந்திருக்கு. அன்னை காலத்தில் எடுக்கக்கூடிய தேநீர் அப்படின்றது நம்ம உடலை ஆரோக்கியமாக வைப்பதற்கும், நம்ம வாத பித்த கபத்தை சமன் செய்வதற்கும், உடலினுடைய கழிவுகளை வெளிப்படுத்துவதற்கும் பயன்பட்டு இருந்திருக்கு. ஆனால் இப்போ எடுத்துக்கக்கூடிய டீ அப்படின்றது அதாவது ஒரு டோட்டல் எர்த் அடிக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு வந்து எழுந்திரிச்ச உடனே சூடாக குடிக்கணும் அப்படின்ற ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிட்டோம்.
முன்றைய காலத்தில் வந்து எடுத்த அந்த டீ அல்லது தேநீர் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது இந்த கரிசாலை டீ அப்படின்னு சொல்லக்கூடியது. கரிசாலை தேநீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆவாரை தேநீர், அது போல் வந்து சுக்கு தேநீர், புதினா தேநீர், அது போல் ஆவாரை தேநீர், அதாவது கரிசாலை தேநீர், இதெல்லாம் எடுத்திருக்காங்க. இந்த கரிசாலை தேநீர் நம்ம சொன்ன மாதிரியே நுரையீரலில் இருக்கக்கூடிய கபத்தை நீக்குவதற்கும் அதுபோல் லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் நீக்குவதற்கும் ரொம்பவே பயன்படக்கூடியது. இந்த கல்லீரலினுடைய அதிக உஷ்ணம் காரணமாக தான் நம்ம கண் பார்வையுமே பார்த்தோம்னா தெளிவுபடுறதையும் சொல்கிறது. அதாவது பாடியில் வந்து பாடி ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னா க ஃபயர் எலமெண்ட் அதிகமாக இருக்கும்போது கண் பார்வையில் குறைபாடு ஏற்படுறது, கேட்ராக்ட் ஏற்படுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அப்போ காலையில் நம்ம எடுக்கக்கூடிய இந்த கரிசாலை தேநீர் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகப்படியான பித்தத்தை குறைச்சு அதை மலம் வழியாக வெளித்தள்ளும் பொழுது ராஜ உறுப்பான கல்லீரல் பலப்படுறது மட்டும் இல்லாமல் கண்களினுடைய பார்வை திறனும் அதிகமாவதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. அப்போ எந்த அளவுக்கு மருத்துவ ஆய்வு செய்து நம் முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உணவாக எடுத்திருக்காங்க பாருங்க. இப்போ இந்த கரிசாலை டீயை நீங்களும் எடுக்கும்போது உங்களுடைய கண் பார்வை தெளிவதற்கும் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கும், ஏன்னா ராஜ உறுப்பான அந்த கல்லீரல் பலப்பட்டாதான் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு உணவினுடைய சத்துக்கள் முழுமையாக உடலில் வந்து உறிஞ்சப்படும். அப்போ இப்போ உங்களுக்கு வந்து இந்த கல் கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய இந்த கரிசாலை கிடைச்சிது அப்படின்னா நீங்கள் தினமும் காலையில் கொஞ்சம் கரிசாலை இலைகளை எடுத்துக்கோங்க. அது கூட வந்து ஒரு ரெண்டு மூன்று மிளகு, சுக்கு, ஒரு ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் மல்லி சேர்த்து ஒரு டீ மாதிரி தேநீர் மாதிரி போட்டு அதன் கூட வந்து பனங்கற்கண்டு இந்த மாதிரி கலந்து குடிச்சிங்க அப்படின்னா நம்ம சொன்ன அனைத்து விதமான நன்மைகளும் ஒரு டம்ளர் கப்பில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கரிசாலை தேநீர் எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் சுவைச்சிட்டு அதோட ஃபீட்பேக் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.